ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இது வந்து பாண்டிச்சேரி போயிட்டு வந்ததுக்கப்புறமா சென்னையில் நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறீங்க. இது வந்து மார்னிங் ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டிக்கே சென்னையில் இவ்வளோ வந்து பிரைட் ஆகிடுது. எனக்கு இது வந்து ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருந்துச்சு. நீங்கள் சென்னையில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், இப்படி தான் ஆகுமா அப்படின்னு. ரொம்ப வந்து வெளிச்சமாயிருச்சு. எங்கள் ஊரில் ஃபைவ் தேர்ட்டிக்கு அப்படியே மைல்டாக வந்துட்டு பிளாக்கிஷாக இருக்கும் ஸ்கையே, இவ்வளோ பிரைட் ஆகாது. பட் இங்கே வந்து அரௌண்ட் சிக்ஸ் ஓ கிளாக்கெல்லாம் நல்லாவே சன்ரைஸ் ஆயிடுது. எனக்கு இது ரொம்ப புதுசாக இருந்துச்சு. நான் எங்கள் மாமா கிட்டே கேட்டுகிட்டே இருந்தேன், இப்படி தான் ஆகுமா, இப்படி தான், ஆமாம் இப்படி தான் ஒயிட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது நல்லா பிரைட்னஸ் ஆகி மார்னிங் ஃபீல் அப்படி வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இதுதான் எங்கள் மாமாவோட கிச்சனு. இது நாங்கள் பாண்டிச்சேரி போயிட்டு வந்து அடுத்த நாளே எடுத்த வீடியோங்க. எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காரு பாருங்கள். இது ஒரு பேச்சுலர் கிச்சன் மாதிரியே இல்லை, சாமி ரூமெல்லாம் அவ்வளோ அழகாக நீட்டாக வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் ஏன்னா என் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொன்னாங்க, பேச்சுலர்ஸ்னால் அப்படியே கசகசன்னு போட்டு வச்சுருப்பாங்க, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் வச்சுருக்க மாட்டாங்க, நீ போய் க்ளீன் பண்ணுறதுக்கு வேலை இருக்கும் பாரு அப்படியெல்லாம் சொன்னாங்க. பட் ஒரு தூசி கூட இல்லாமல் அவ்வளோ நீட்டாக வச்சுருந்தாங்க. கிச்சன் எல்லாம் செம்ம ஆர்கனைஸ்டாக எப்படி நாங்கள் வச்சு கொடுத்துட்டு போனோமோ அதே மாதிரி மெயின்டைன் பண்ணியிருந்தார். பேப்பர் எல்லாம் மாற்றி, தென் அந்த ஷெல்ஃபில் இருக்கக்கூடிய டஸ்டெல்லாம் டூ வீக்ஸ் ஒன்ஸு சுத்தம் பண்ணிக்குவாங்களாம். எனக்கு பாவமாக இருந்துச்சு ஒரு சைடு, ஒரு சைடு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ நீட்டாக ஒரு பாய் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத வந்து நான் எங்கள் மாமா கிட்ட தாங்க பார்த்தேன். எனக்கு அது ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. தென் மார்னிங் எந்திரிச்சுன்னே போய் பாலெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரு. கோயம்புத்தூர்ல இருந்த வரைக்கும் எப்படி இருப்பாங்கன்னா எல்லாமே நாங்கள் தான் பார்த்துக்கணும். Because எங்கள் மாமியார் அப்படி தான், எந்த ஒரு ஒர்க்குமே அவரை வந்து செய்யறதுக்கு விடவே மாட்டாங்க. அதே ஃபீல்டில் தான் இருந்தாங்க. பட் இங்கே வந்து எல்லாமே மாமாவே செஞ்சுக்கிறதுனால அவ்வளோ பொறுப்பாக செஞ்சார். எனக்கு அது செம ஹாப்பியாக இருந்துச்சு. அன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக வந்து வெண்டைக்காய் குழம்பு, தென் வந்து தக்காளி ரசம் வச்சு கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணியிருந்தோங்க. காலையில் சாப்பிட்றதுக்கு வந்து கிச்சடி செஞ்சுருந்தாங்க. இது எல்லாமே அம்மா தாங்க செஞ்சுருந்தாங்க. நான் வந்து ஒன்லி வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தேன். செம்ம ரெஸ்ட்டு. தென் வந்து பூண்டு குழம்புமே கொஞ்சம் வச்சுருந்தாங்க. மாமாவுக்கு பூண்டு குழம்புனா ரொம்ப பிடிக்கும். காலையிலத்துக்கு வந்து தக்காளி குழம்பு வச்சுருந்தாங்க. எல்லாமே செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறமா என்ன பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, மாமாவுக்கு ஆஃபீஸ் இருக்குது. ஸோ அவர் வந்து காலையிலே சொல்லிட்டாங்க, நீங்கள் எங்கேயாவது வெளியே போகிறோன்னா கேப் புக் பண்ணி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமா கிளம்பிட்டாங்க.
பட் எனக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மார்னிங் டென் டு லெவன் வந்து ஆன்லைன் கிளாஸஸ் இருந்துச்சுங்க. நிறைய கிளாஸஸ் வந்து வைண்ட் பண்ணிட்டு வந்திருந்தேன். சில கிளாஸஸ் வந்து கடைசி ஒன் வீக் வந்து எனக்கு கொஞ்சம் மெடிக்கல் ஒர்க்கு, தென் வெளியே போக வேண்டிய வேலையெல்லாம் இருந்ததுனால ஒரு ஒன் வீக் வந்து லீவ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதோட காம்பன்சேஷன் கிளாஸுமே நான் இங்கே சென்னையிலேருந்தே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருந்தேன் எல்லா பிரான்ச்சஸ்க்குமே. அதுக்கப்புறமா இங்கே வந்து பார்த்தா பேத்தியும் அம்மையாவும் வந்துட்டு ஒரே மேக்கப்பாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம டி நகர் போகலாம் வரீங்களா இல்லையா அப்படின்னு சொன்னோடனே எல்லாம் எந்திரிச்சு ரெடி ஆயாச்சுங்க. அப்பா சென்னைனா இவ்வளோ ஹீட்டாக இருக்குமா அப்படிங்கிறத இப்போ தாங்க ஃபீல் பண்ணோம். Because எப்போவுமே மாமா கூட கே மாமா எல்லாமே ரெடி பண்ணிடுவாங்க. நாங்கள் ரூம்லேருந்து இறங்கி வந்தோடனே கேப் ஏறிடுவோம். ஸோ அந்தளவுக்கு எங்களுக்கு வெயில் தெரியல. ஃபஸ்ட் டைம் நாங்களாம் கேப் புக் பண்ணி கேப் வர வரைக்கும் வெயிட் பண்ணி கேப் ஏறி போகிறப்போ அந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெளியே நின்னதே எல்லாரும் செம்மையாக வேர்த்துட்டோம். செம்ம சூடுங்க சென்னை, இவ்வளோ ஹீட்டாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, அந்த அளவுக்கு ஹீட்டாக இருந்துச்சு. தென் அங்கேருந்து கிளம்பி எங்கே போனோன்னா டி நகர் தாங்க. டி நகர் போய் இவங்க ஷாப்பிங் பண்ணாங்களோ இல்லையோ, ஆன் the வேல இருக்க எல்லா ஐட்டமும் வாங்கி சாப்பிட்டாங்க. நிறையா வந்து டிஷர்ட்ஸு, கொஞ்சம் வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாப்பா வந்து அம்மா வந்து பாப்பாவுக்கு எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாமே வாங்கிட்டு நிறையா வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டோங்க. Because பயங்கர ஹீட்டு, தம்பிக்கு எப்படி வேர்த்திருக்குன்னு பாருங்கள். அங்கே வந்து காற்றே வந்து சூடாக வருது நம்ம சென்னையில். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மாமா ரொம்ப ச சஃபர் ஆவாங்க. Because என்னாலேயே தாங்க முடியல, அவர் சுத்தமாகவே சூடு தாங்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் ஓகேவா ஆகிடும், இங்கே இருந்து பழகிட்டேன்னா உனக்கு இந்த கிளைமேட் செட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாமே பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் வர வர ஐஸ்கிரீம் நிறையா சாப்பிட்டோம். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிட்டோம். தென் வந்துட்டு என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேங்காய் பூ இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கிற மாதிரி ஐட்டம்ஸும் நிறைய எடுத்துக்கிட்டோம். ஸோ நீங்கள் சென்னையில் இருந்தாலும் அப்படி தான் நிறைய கூலிங்கான ஐட்டம் ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. பேக்கரி ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. தென் வீட்டுக்கு வந்து மத்தியானம் லஞ்சு சாப்பிட்றப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா த்ரீ தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு. இது வந்து மேடமும் எங்கள் அம்மாவும் பார்த்துட்டிங்கன்னா ரெஸ்ட்டே எடுக்கல. டி நகரில் வாங்கிட்டு வந்து சில டாப்ஸ் எல்லாம் போட்டு ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. நிறையா டாப்ஸ் வந்து காட்ட மாட்டாங்களாம். ஏன் காட்ட மாட்டீங்கன்னு கேட்டால், நாங்கள் பொறுமையாக ஒரு ஒரு டாப்ஸாக இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து அதுக்கப்புறம் தான் காட்டுவோம் அப்படின்ட்டு ரெண்டு டாப்ஸ் மட்டும் ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. அந்த பிக்ஸ் மட்டும்தான் இது பண்ணியிருந்தேன். தென் மாமா ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் ஆஃபீஸ்லேருந்து வந்தாங்க. வந்தோடனே நாங்கள் கிளம்பி எங்கே போனோம்னு பார்த்துட்டிங்கன்னா விஆர் மால் தாங்க போயிருந்தோம். போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ ஹோம் சென்டர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமா நான் கிளம்புனோம். உடனே இவங்களும் எல்லோரும் நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. ஏன்னா செம்ம போருங்க. டிவி இருந்தால் கூட அவ்வளோ போர் அடிக்காது. டிவியும் இல்லைங்கிறப்போ மொபைலும் நான் கொடுக்கறதில்ல பார்க்குறக்கு. ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுறாங்க. அவர் வந்தோடனே எங்கேயாவது போகலாம் போகலான்னு சொல்லி கிளப்பி கூப்பிட்டு போயிடுறாங்க. தென் விஆர் மால் போனோடனே மேடம் வந்து உள்ளே போன உடனே எங்களுக்கு வந்து லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சாக்லேட்டு சாப்பிட்றதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தோம். நிறைய இடங்கள் வந்து புதுசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த ட்ராயிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருந்தோம். ஃபஸ்ட் டைமே நாங்கள் சென்னை வந்தப்போ விஆர் மால் வந்திருந்தோம். ஸோ அதில் வந்து நிறைய திங்ஸ் வந்து இவங்க வந்து ஃபஸ்ட்டே பிளான் பண்ணி வச்சுட்டாங்க. இன்றைக்கி விஆர் மால் போகிறோம், இங்கே இது சாப்பிட்ணும், இங்கே இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் கிளம்புனோம். ஃபஸ்ட்டு வந்து இன்ஃப்யூஸ் சிக்கன் தாங்க சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஃபோட்டோ செக்ஷன் போச்சு. ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா அங்கேருந்து என்ன பண்ணோன்னா நேராக வந்து ஹோம் சென்டருக்குள்ளே தாங்க போயிருந்தோம். ஹோம் சென்டர் எதுக்காக போயிருந்தோம்னா மாமாவுக்கு வந்து வால் கிளாக்கு, அதுக்கப்புறம் வந்து பேனு இதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே வாங்கிட்டு அங்கேருந்து என்ன பண்ணோன்னா நெக்ஸ்ட் வந்து மேடம் வந்துட்டு விளையாடணும்னு சொன்னாங்க. ஸோ அங்கே கேம் ஸ்டேஷன் இருக்கு இல்லைங்களா, அங்கே போயிருந்தோம். அதுக்கப்புறம் கேண்டி ஷாப் போயிட்டு கேண்டீஸ் அவளுக்கு அங்கே ரொம்ப பிடிக்கும். அது என்னன்னு தெரியல, கேண்டீஸ்னால் அவ்வளோ உயிராக இருப்பாள். ஸோ நேற்று மேடம் வந்து ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு கேண்டீஸ் மட்டும் வாங்கினாங்க. எனக்கு அவ்வளோ கோவம். பட் அவங்க அப்பா வந்துட்டு விடு விடு பாப்பா தானே எடுத்துக்கிட்டு விடு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு ஹோம் சென்டர்ஸில் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுங்க. ஒன்று ஒன்று பார்க்க பார்க்க அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி இந்த நந்தியுமே அப்படி தான், அவ்வளோ பெரிய நந்தி பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் ரசித்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு தென் அங்கேருந்து கிளம்பி எங்கே போகணுன்னு பார்த்துட்டிங்கன்னா சங்கீதான்னு சொல்லிட்டு ஒரு வெஜ் ஹோட்டல் தாங்க போயிருந்தோம். ஏன் வெஜ் ஹோட்டல்னு பார்த்துட்டிங்கன்னா இங்கே ஹீட் அதிகமாக இருக்கனால நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது. பாப்பாவுக்கு வந்து டக்குன்னு உடம்பு சரியில்லாமல் ஆகிடும், அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இங்கே விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பியிருந்தோம். கோயம்புத்தூரில் இருக்கப்போ இந்த மாதிரி அடிக்கடி மாமா வந்து வெளியே கூப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. நானும் பாப்பா தம்பி அங்கே இருக்கோம் அப்படின்னா கூட நாங்கள் எங்கேயாவது வெளியே போவோங்க. தம்பியுமே ஹாஸ்டல் போயிடுறதுனால எனக்கு வந்துட்டு த பாப்பாவை தனியாக கூப்பிட்டு போகிறதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். ஸோ எங்கேயுமே நாங்கள் வெளியே போக மாட்டோம், வீட்டுக்குள்ளேயே தான் வச்சுருப்பேன். அதனால இப்போ சென்னை வந்து அவங்க அப்பாவை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து அப்படியே ரொம்ப ஃப்ரீ பேர்டாக ஃபீல் பண்ணுறாங்க. பாருங்கள் எவ்வளோ கேண்டீஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பாவுக்கு வந்து அவங்க டேடி இருக்கறனால அவ்வளோ ஜாலியாக இருக்குது. பட் ரொம்ப மிஸ் பண்ணுறா. அதை கேட்டுக்கிட்டே இருந்தா, எப்போப்பா நீங்கள் சென்னை சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் வருவீங்க, ஏன் பாப்பா நான் இங்கே இருந்தால் தானே நீங்கள் வந்து இப்படிலாம் சுற்றியெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டால், எனக்கு இதெல்லாம் வேணாப்பா, நீ வந்து கோயம்புத்தூரில் என் கூடயே இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. எனக்கு பாவமாக இருந்துச்சுங்க பார்க்குறக்கு. அதுக்கப்புறமா என்ன பண்ணோன்னா சாப்பிட போனோடனே எல்லாம் மறந்தாச்சு. எங்களுக்கு ஃபுட்டை பார்த்தோன்னே ஃபுட்டு மேலே தான் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருந்துச்சே ஒழிய இந்த டைலாக்ஸ் எல்லாம் நாங்கள் மறந்துட்டோம். தென் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு நைட் அங்கேருந்து கிளம்புறப்போ டென் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சுங்க. நாங்கள் தான் லாஸ்ட் கஸ்டமராக இருந்தோம். சாப்பிட்டு வெளியே வந்தோம். இந்த மாதிரி நீங்கள் யாராவது ஃபீல் பண்ணியிருக்காங்களா, உங்கள் கிட்ஸ் யாராவது ஃபீல் பண்ணியிருக்காங்களா? அப்படி யாராவது ஃபீல் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்ன தான் நம்ம பார்த்துக்கிட்டாலும் அப்பா பிள்ளைகளுக்கு வந்து அப்பா மேலே தாங்க அன்பு அதிகம். இந்த மாதிரி உங்கள் வீட்டு குட்டீஸும் இப்படி தான் இருப்பாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.